Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாருக்கும் ரமதான் கரீம். எல்லாரும் நோன்பு வச்சுருப்பீங்க. எங்களுக்குமே இன்றைக்கி வந்து செகண்ட் நோன்பு. இந்த வீடியோக்கு பேசிகிட்டு இருக்க அன்றைக்கி செகண்ட் நோன்பு. நல்லபடியாக வந்துட்டு எல்லோரும் நோன்பு வைங்க. நாங்களும் இங்கே நல்லபடியாக நோன்பு வச்சிட்ருக்கோம். எல்லோரும் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. இந்த விலாக் பார்க்கும்போதே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, இது வந்து நம்மளோட சகர் டு இஃப்தார் முதல் நோம்போட விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நெக்ஸ்ட் டேவே இந்த விலாக் வந்து அப்லோட் பண்ணிடணும்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் ஆகிடுச்சு, அதனால் வந்து டிலே ஆகிடுச்சு. இந்த விலாக் அப்லோட் ஆகும்போது இன்ஷால்லா நாங்கள் வந்து மூணாவது நோன்பு வச்சுருப்போம். நீங்கள் ரெண்டாவது நோன்பு வச்சுருப்பீங்க.
வாங்க.
ஸோ இதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வந்தாச்சு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
Chicken 65.
ஆஹ.
Chicken 65 ready ஆகிட்டு இருக்கு.
சரி.
இங்கே பாருங்க, இது இன்னும் தாளிக்கல. முட்டை உடைச்சி ஊற்றுன கிள்ளி போட்ட சாம்பார்.
வா! சரி, சூப்பரா இருக்குமே.
நம்ம எப்பவும் வந்து லைட் ஃபுட்ல இருந்து தானே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆமா.
ஸோ இன்னைக்கும் லைட் ஃபுட்டு.
லைட் ஃபுட். இது உங்களுக்கு லைட் ஃபுட்டா இது? சிக்கன் 65 சாம்பாரு.
சிக்கன்லாம் வெஜ்ஜு என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆ சரி.
இல்லை பிரியாணி ஸ்பைசியா பிரியாணி அதெல்லாம் இல்லாமல்.
ம்.
அப்புறம் நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்த
நியூ ட்ரெஸ்.
பிப்ரவரி 14க்கு வாங்கி கொடுத்தீங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸை நான் இன்னைக்கு தான் போட்டிருக்கேன்.
ஆஹ. அத போட்டாச்சா? நைஸ்.
அதாவது தலை நோம்புக்கு.
ரைட்.
சரி, இது நமக்கு எத்தனாவது தலை நோம்பு?
சரிதான்ப்பா. 14.
மாட்டு நடி நீனு.
ஏன்? 14 15 வருஷம் ஆகப்போகுது. 14.
எப்போ கல்யாணம் ஆச்சு? எந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு அப்படின்னு பார்த்தா சொல்லுங்க.
2009. ம். சரி, அந்த கணக்கெல்லாம் தெரியும்.
14ன்னு ஒரு வருஷத்தை குறைச்சிட்டீங்க.
ம்.
15 தானே வருது.
15 15 வரும்.
2009னா இப்போ 2024 அப்படின்னா 15 கரெக்டா?
ம். கரெக்டு தான்.
இப்போ சாம்பார் தாளிச்சிடலாமா? கம கமன்னு கருவேப்பிலெல்லாம் போட்டு.
கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டால் தான் நல்லா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, இந்த சாம்பாருக்கு வந்து
ம்.
உங்க ஊர்ல என்ன பேருன்னு சொல்லுங்க.
இந்த சாம்பாருக்கு பச்சை பருப்பு சாம்பார்.
எங்க ஊர்ல வந்து கிள்ளி போட்ட சாம்பார் சொல்லுவோம்.
எதுக்காக என்னத்தை கிள்ளி போடுவீங்க? பக்கத்தில் இருக்கிறவங்களை கிள்ளுவீங்களா?
உங்களை நான் கிள்ளி தான் போட போறேன்.
பச்சை பருப்பு சாம்பாரும்பாங்க இது. அது இன்னும் ஒன்று அவசர சாம்பார்னு சொல்லலாம். இது டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
சாம்பார் எதனால கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்ல போறேன். நீங்க உங்க ஊர்ல இதுக்கு பேர்
காஞ்ச மிளகாவா கிள்ளி போடுவீங்களோ?
கண்டுபிடிச்சிட்டீங்களே, கண்டுபிடிச்சிட்டீங்களே.
நினைச்சேன்.
இதுல வந்து எல்லாம் தாளிக்கிற ஐட்டமும் இப்போ போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் குட்டி சீரகம், அப்புறம் கடுகு,
ரைட், கருவேப்பிலை.
பாருங்க, நான் வந்து கருவேப்பிலை தான் கையில் வச்சிருக்கேன். நான் நினச்சி கிள்ளி போட போறேன்.
அதெல்லாம் செய்வேன் நீ.
இந்த 2-3 மிளகா எடுத்துக்கணும். ரெண்டு போதும், இது கொஞ்சம் காரமாக இருக்கும். அப்புறம் எடுக்க முடியுமா? இங்கே பாருங்க, இப்போ மிளகாவை கிள்ளி இப்படி கிள்ளி இப்படி கடுகு வெடிச்சோடனே அதில் போட்டுட்டு, ஆமாம்,
கடுகு வெடிச்சோன்னு தானே போட்டா? எங்களுக்கு தெரியாத மாதிரி கேட்குறேன் பாரு, கடுகு வெடிச்சதுக்கப்புறம் தானே போட்டேன்னு.
போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை போடணும்.
அப்படியே டப் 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 சவுண்டு வருமா? போடு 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 போடு.
அதுக்கப்புறம் பெருங்காயம்,
ம், ஓகே. ம்,
அதுக்கப்புறம் மிளகாய் தூள் எல்லாத்தையும் இப்படி சேர்த்து இதை ஊற்றிட்டு, இல்லைங்க கரண்டி
சிக்கன் கரண்டி. ரைட்.
இதனால தான் இதுக்கு வந்து கிள்ளி போட்ட சாம்பார்னு பேர் வந்துச்சான்.
ம், சரி, போடுவோம்.
கிள்ளி போட்டதுனால.
இனிமேல் கிள்ளி கிள்ளியே போடுவோம். இங்கே தான் லோக்கலில்
இப்போதான் வெக்கேஷன் போயிட்டு வந்தோம். வாங்கணும் வாங்கணும்னு நினச்சோம், ஊர்லேயே மறந்துட்டோம்.
மறந்தாச்சு.
ஆனால் பரவாயில்ல, பெரிய பாக்கெட்டாக இருக்கு.
ம், இது
ஓ, ஆனால் உடம்புக்கு நல்ல குளிர்.
ம், போடு போடு போடு.
இது நாளைக்கு ஊற போட்டுக்கலாம். இதில் கொட்டி மட்டும் வச்சுக்கிறேன் இப்போ.
சரி சரி.
இது நமக்கு இப்போ சப்ஜா சீட்.
என்னடி வெடிக்குதா? சரி.
நீயா வந்தேன்னு வெடிக்குதோ?
ம், எடுத்துரு எடுத்துரு.
கத்தி வயசு ஆயிடுச்சு.
ம். அதான் கடு கடுன்னு வெடிக்குதோ சட்டி.
சட்டி வேற மாத்துன்னு சொல்லுது.
மாற்று மாற்று, சட்டியை மாற்று. அது வேற ஏதாவது இன்னொன்று சொல்லுது, உனக்கு சுட தெரியலன்னு சொல்லுது.
என்னவா சுட தெரியலையா?
ஆமாம், உனக்கு எப்படி சிக்கனை பொரிக்கணும்னு தெரியலன்னு சொல்லுது.
இது
அது அது இதெல்லாம் மாட்டெல்லாம் சொல்லாது.
சிக்கன் ஃப்ரை.
அது வந்து மாற்ற சொல்லலை, உனக்கு செய்ய தெரியலன்னு சொல்லுது.
உங்க வீட்டுல என்ன சமையல்னு சொல்லுங்க மக்களே. உங்க வீட்டுல இதுதான் சமையல்.
கவுன்சிலரோட அறிமுகம் கிடைச்சது.
கரெக்டு தான்.
ஆ
அடுத்த பேட்ச் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
அடுத்த பேட்ச் ரெடி.
திருட்டு பூனை திங்கிறத பார்த்தியா? ம்
என்ன விட்டுட்டு சாப்பிட்டீங்கல்ல?
ம் அதுக்காக என்னை விட்டு நீ சாப்பிட்றியா?
போன ரமதான்லேயே வந்து நான் சொல்லியிருப்பேன், இங்கே வந்துட்டு ரமதான் அப்படின்னாலே வந்து நைட்டில் வந்து ஃபுல்லாக கண் முழிச்சிட்ருப்பாங்க. மற்றவங்க எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு நோன்பு திறந்துட்டு அண்ட் தொழுதுட்டு தூங்கி எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 12 o'clockலேருந்து அதுக்கப்புறம் அப்படியே முழிச்சிட்ருப்போம். சமைக்கிறது, சாப்பிட்றது, ஃபஜர்ஸ் எல்லாம் முடிச்சிட்டு தான் வந்து தூங்குற மாதிரி இருக்கும். அப்படி தான் பார்த்திங்கன்னா அபியோட கம்பெனி டைமிங்கும் வந்து ஷிஃப்ட் ஆகிருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த மந்த் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க, ஃபேமிலி அண்ட் வந்துட்டு நோன்பு வைக்கிறது எல்லாருமே வந்து சேர்ந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த நைட்டில் வந்துட்டு சகர ஃபுட்டு செய்யறதுக்காக இருக்கட்டும் அண்ட் எடுத்து வைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் எல்லாருமே சேர்ந்தே வந்து செய்யறது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் நைட்டுக்கு வந்துட்டு சொன்ன மாதிரி கிள்ளி போட்ட சாம்பார் அண்ட் வந்துட்டு சிக்கன் 65 இதெல்லாம் தான் வச்சுருந்தேன். நீங்கள் உங்களோட முதல் சகரில் என்னென்ன செஞ்சுருந்தீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறையவே டைம் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு சரி குரான் வந்து ஒரு இடத்துல கரெக்டாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஸ்டடி டேபிள் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டடிக்கு யூஸ் ஆகாது. ஏன்னா வந்து குட்டீஸ்க்கு எல்லாமே எக்ஸாம் வந்து முடியுது. சகீம் குட்டிக்கு இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்குது. அது மட்டும் வந்து செகண்ட் நோம்பில் இருக்குது. அது மட்டும் முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அதோட வந்து ஸ்கூல் கிடையாது, லீவு தான். அதனால் வந்து இந்த டேபிள் யூஸ் ஆகாது. அதனால் நானாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து என்னோடய குரான் அண்ட் முசல்லா அது எல்லாத்தையுமே வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ உட்காந்து ஓதுறதுக்கும் அந்த கண் பார்வையிலே இருக்கும்போது அடிக்கடி எடுத்து ஓதலாம் இல்லையா, அதனால். ஸோ நீங்கள் வந்து குரான் ஓத ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஃபைனலி பார்க்குறதுக்கு என்னோடய இந்த ஸ்டடி டேபிள் வந்து குரான் டேபிளாக மாறிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. இவங்க எல்லாரையும் வந்து ஃப்ரூட்ஸு சாப்பிட வைக்கிறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட கடமை தான். எங்கள் வீட்டில் தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்லேயே நீங்களும் இதே டியூட்டி தான் பார்க்குறீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா சாப்பிட்றதோட சரி, அதோட வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேற்றுக்கிரக வாசி சாப்பிட்ற உணவு மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு என் ஹபிலாம் பார்ப்பாங்க. ஒன்று சாப்பிடுங்கன்னு கொடுத்ததுலேயே பாதி எடுத்துகிட்டு பாதி கொடுக்குறாங்கன்னா பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு எப்படி தான் இப்படி ஃப்ரூட்ஸ் எல்லாம் பிடிக்காமல் இருக்காங்களோ, இவங்க மட்டும்தான் இப்படியா, இல்லை இந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது எங்கள் வீட்டில். சின்னது இருக்குது பார்த்தீங்களா, சின்ன குட்டி, அதுவுமே வந்துட்டு அப்படியே ஹபி மாதிரி கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மா போதுமா போதுமா நான் அறுக்கிற அருளே பார்த்தீங்கன்னா போதும் நீ வச்சிருன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளை போட்டு அறுப்பான். ஸோ என்ன தான் வந்துட்டு இதுகளுக்கு இதில் பிடிக்காதோ தெரியல. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பர்சன் இருக்காங்களான்னு சொல்லுங்கள். சின்ன விஷயம் பெரிய விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டே விளாக் பண்ணுறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே உங்களை வந்து என் ஃபேமிலியாக நினைக்கிறதுனால தான். உங்களில் எத்தனை பேர் வந்து எங்களை உங்கள் ஃபேமிலி மெம்பர் மாதிரி பார்க்குறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய ரெட் ஹார்ட் கொடுத்து நல்லபடியாக சகர் செஞ்சுட்டு நியத்து வச்சுட்டு சுபுகு முடிச்சுட்டு போயிட்டு நாங்கள் படுத்து தூங்கியாச்சு.
The next day.
அதோட காலையில் பார்த்திங்கன்னா லேட்டாக தான் வந்து எந்திரிச்சேன். லேட்டாக எந்திரிச்சு வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்தேன். மணி வந்து ஒரு 11:30 இருக்கும். ஸோ அப்போ தான் எந்திரிச்சு வந்தேன். அதோட வந்துட்டு கஞ்சிக்கு வந்து ரைஸ் ஊற வச்சிடலாம். ரைஸு கடலப்பருப்பு அது எல்லாமே ஊற வைக்கணும் இல்லையா, அந்த ஊற வைக்கிற ஐட்டம் மட்டும் ஊற வச்சிடலாம் அப்படின்ட்டு ஊற வச்சிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு ரைஸ் அண்ட் வந்துட்டு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அண்ட் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு கஞ்சியோட அந்த டீட்டெயில் ரெசிபி வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் காய்ச்சும் போது டீட்டெயில்டாக வந்து ரெசிபியோடு ஷேர் பண்ணுறேன். அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடல் பாசி வந்து கொஞ்சம் 2 கலரில் காய்ச்ச வேண்டியது இருக்குது. அதுக்காக கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடல் பாசி வந்து ஊற வச்சுக்கிறேன். அப்புறம் ஈவினிங்க்கு வந்து ட்ரிங்க்குக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்து சப்ஜா சீடு வந்து ஊற வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஊற வைக்கிற வேலைகளை மட்டும் எந்திரிச்ச கையோடு பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பியும் வந்து நான் வந்து இந்த கடல் பாசியை வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். இதோட ரெசிபி வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு கஸ்டர்ட் சர்பத் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பட் ரொம்ப எம்மியாக இருந்துச்சு.
இஃப்தாருக்கு வந்து கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் வந்துட்டு கொஞ்சமாக கடலைப்பாசி எடுத்திருந்தேன் இல்லையா, அது வந்து 2 கலரில் வேணும் அப்படிங்கிறனால அதில் வந்து தண்ணி அண்ட் சுகர் எல்லாமே ஆட் பண்ணி காய்ச்சிக்கிட்டேன். காய்ச்சி பார்த்திங்கன்னா 2 பிளேட்டில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இது கூட வந்துட்டு நான் வந்து கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து கலர் ஜெல்லியே இருந்துச்சுன்னா அதையே வந்து நீங்கள் காய்ச்சிக்கோங்க. என்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால நான் இந்த மாதிரி தனித்தனியாக காய்ச்சி அதை வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் மாதிரி இருக்கட்டும் ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் இல்லை ஃப்ரிட்ஜில். இது செட் ஆகிறதுக்கு டைம் கொடுத்துட்டு நம்ம வந்து அப்புறம் வந்து இதை நம்ம பார்க்கலாம்.
A few moments later.
கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இப்போ அந்த கஸ்டர்ட் சர்பத் ரெடி பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 3 கப் அளவுக்கு நான் வந்து பால் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு. இந்த பால் காஞ்சிக்கிட்டே இருக்கும்போது இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மில்க் பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். மில்க் பவுட்ரு வந்து இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து கண்டென்ஸ் மில்க் இருக்குன்னா அது வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ இதையுமே இந்த பாலோடு சேர்த்து நல்லா வந்து காய்ச்சிக்கலாம். நல்லா ஏதாவது ஒரு ஸ்பேச்சில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்து காய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த சர்பத்துக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த பால் வந்து நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு வந்து மிக்ஸ் பண்ணி சேர்க்கணும். அதுக்காக ஒரு பவுலில் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பால் வந்து நல்லா காய்ஞ்சிடுச்சு. அதில் வந்து கஸ்டர்ட் பவுட்ரை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி நான் இந்த பாலோடு சேர்த்துட்றேன். தண்ணி வந்து நீங்கள் சில்லுன்னு வாட்டரில் கரைச்சிக்கோங்க. சுடு தண்ணி அதெல்லாம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டர்ட் வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிரும். கரைச்சி அப்படியே வந்துட்டு இந்த பாலோடு சேர்த்து நீங்கள் வந்து கரண்டி வச்சோ இல்லை இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சோ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா கொதி வந்து உங்களுக்கு வந்து க்ரீமியாக இருக்கும். அந்த மில்க் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி ஒரு பவுலுக்கோ இல்லை ஒரு கண்டெய்னருக்கோ மாற்றி நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் சூடு ஆறுனதுக்கப்புறம்.
A few moments later.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டராக தான் வந்திருக்கேன். இது வந்துட்டு நம்ம ஜெல்லி செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லாவே செட்டாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம குட்டி குட்டி க்யூப் மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த கஸ்டர்ட் மில்க் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த ஜெல்லி வந்து நம்ம அதில் சேர்க்கணும். இந்த ட்ரிங்க்கை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட ரமதானில் வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸ் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டு குட்டீஸும் அப்படி தான் வந்து என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே, இப்போ வந்து இந்த க்யூப்ஸ் எல்லாம் நம்ம தனியாக இப்படி வச்சுக்குவோம். இப்போ நம்மளோட அந்த கஸ்டர்ட் மில்க் வந்து நல்லா ரெடியாக இருக்கு இல்லையா, சில்லுன்னு. அதில் வந்துட்டு நான் வந்து சப்ஜா சீடு வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சப்ஜா சீடுக்கு பதிலாக சவ்வரிசி அண்ட் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் கூட சேர்க்கலாம். பட் இது வந்து நல்லாயிருக்கும். இது வந்து குளிர்ச்சியும் கூட இல்லையா, அதனால் நான் இது சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்மளோட இந்த ஜெல்லி ரெடி பண்ணி வச்சிருந்த ஜெல்லி, கலர்ஃபுல்லான இந்த ஜெல்லியை வந்து இதில் சேர்த்துடலாம். பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு அண்ட் டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சு. இதை அப்படியே வந்து நம்ம திரும்பியும் ஒரு லிட்டு போட்டு மூடி இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிடலாம். இன்னுமே குடிக்கிற நேரத்தில் ரொம்பவே க்ரீமியாக செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி ட்ரிங்க் வந்து நான் இதுதான் ரெடி பண்ண போகிறேன். இந்த ட்ரிங்க் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம எப்பவும் ட்ரிங்க் ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தீங்க இதோட டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பிடிக்காத ஒரு டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பட் ஓகே, இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறனால ஒன்றும் தெரியல. ஆல்ரெடி நான் வந்து அந்த கஸ்டர்ட் மில்க் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதனால வந்துட்டு தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு சொல்லலாம். திரும்பியும் தூக்கி இதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டேன். அண்ட் வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா கஞ்சிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து நான் வந்து கொஞ்சம் அரிபரின்னு செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால ரெசிபியாக வந்து எடுக்கலை. பட் சமோசா ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட்டு ட்ரை, சூப்பராக இருக்கும். கஞ்சி வந்து வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்து கீமா எல்லாமே சேர்த்து தான் வந்து இன்றைக்கி கஞ்சி வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படியே வந்து ஹபிக்கும் டியூட்டி முடிகிற டைம் வந்தோடனே அவங்களும் வந்துட்டு அப்படியே ஜாயின் பண்ணிட்டாங்க வந்து என் கூட. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துகிட்டு இருந்தாங்க. அண்ட் வந்துட்டு சமோசாவுக்கு வந்து கொஞ்சம் இந்த முழுமல்லி இருக்கு இல்லையா, அதை வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி, அதாவது 1 2 அரைச்சி போட்டோன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து ஏர் ஃப்ரையரில் ரோஸ்ட் பண்ணி பார்த்தேன். சூப்பராக வந்து ரோஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு இங்கே வந்து சமோசாவுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு சீரகம் போட்டு, சீரகம் கொஞ்சம் வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இது கூட மற்ற பொருள்லாம் சேர்க்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் கஞ்சி செய்யும் போதே வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து தண்ணியில் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை சொல்ல மறந்துட்டேன். வேக வச்சு நீங்களும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி, இது அதான் இந்த கலரில் இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக வந்து சாட்டே பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கிடையில் வந்து ஸ்பைசஸ்ன்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
அண்ட் இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே சாட்டே பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை வந்து மசிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, 1 2 மசிச்சு வச்சுருந்தேன். அதை வந்து அப்படியே இதில் சேர்த்து லைட்டாக அந்த மசாலா எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி அப்படியே வதக்கி விட்டுக்குவோம். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்துட்டு இந்த மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு, சமோசா மசாலா. ஃபைனலாக இதை நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி இது நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லையா அந்த முழு மல்லி, அதில் வந்து கொஞ்சம் எடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இது மேலே அப்படியே தூவி விட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியதான். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சமோசா சீட்டில் வச்சு நம்ம இதை வந்து சமோசாவாக ரெடி பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீட்லேயே நம்ம வந்துட்டு டோவாக ரெடி பண்ணி அதை வழட்டி கூட அதில் கூட சமோசா செய்யறதுக்கு இந்த மசாலா வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான மசாலா தான். இப்போ வந்து நம்ம சமோசா சீட் வந்து எப்போவும் மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு ஒரு கோன் மாதிரி மடிச்சுட்டு அப்புறம் ஃபில்லிங் வச்சுட்டு நம்ம வந்துட்டு இந்த இடத்துல மைதா பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணி அப்படியே வந்து ஒட்டி நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதான். இதே மாதிரியே நான் வந்து ஒரு 10 சமோசா மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறேன். ரெசிபியோடய வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணவா இல்லை நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத மட்டுமே வந்து ஷேர் பண்ணவா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போகும்போது உங்களுக்கும் வந்து போர் அடிக்கக்கூடாது இல்லையா, அதனால தான் நான் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுக்கிறேன். என்ன பண்ணேன் அப்படிங்கிறது மட்டும் போதும்னா அதோட வந்து நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிறதோட ஸ்டாப் பண்ணிக்குவேன். இல்லை நீங்கள் ரெசிபி கேட்கறதுனால தான் வந்து நான் வந்து சிம்பிளான ரெசிபியாக இருக்கும் என்னோடது, அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஈஸியாக டக்குன்னு முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்படி வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் எனக்கு ஒரு சஜஷனாக கொடுங்க. எனக்கு வந்து அது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நல்லா ரெண்டு சைடும் வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் ஒரு கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம இந்தியா டேஸ்ட்டில் ஒரு வெஜ்ஜு சமோசா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சமோசா ரெடி ஆகிடும். ஸோ அதோட வந்துட்டு வேறு எதுவும் இன்றைக்கி நான் பண்ணல. ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறனால நானுமே வந்துட்டு கொஞ்சம் டயர்டாகிட்டேன். இவ்வளோ தான் வந்து பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கஸ்டர்ட் மில்க் சர்பத், அப்புறம் வந்துட்டு இந்த ஒரு ஜூஸு, அது கூட வந்துட்டு கஞ்சி அண்ட் சமோசா அண்ட் டேட்ஸ், இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்களோட இஃப்தாரில் இருந்துச்சு. ஸோ இந்தியாவாக இருந்தால் சமோசா கஞ்சி எல்லாமே வந்து வீட்டை தேடி வந்துடும், வாங்கிட்டு வந்துடுவாங்க. அத்தா வந்து எப்படியாவது போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம வந்துட்டு ஏதாவது கடல் பாசி அது மட்டும் செஞ்சுக்கிட்டால் போதும். இங்கே வந்துட்டு இவ்வளவும் நம்ம செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு நல்லபடியாக பார்த்திங்கன்னா அன்றைக்கி இஃப்தார் வந்து நோன்பு திறந்தோம்.
நீங்கள் எல்லாமே வந்துட்டு வாங்கிக்கிடுவீங்களா இல்லை வந்து வீட்டில் தான் செய்வீங்களா அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். படிக்கும்போது ஒரு பூஸ்ட்டாகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஃபைனலி நம்ம இந்த விலாகோட எண்டுக்கும் வந்துட்டோம். ஸோ இந்த விலாக் வந்து எங்களோட சகர் டு இஃப்தார் விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் வந்து என்னோட கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க.
இதில் இருக்கிற ஜல்லி.
ஐஸ்கிரீமு உருகி தண்ணியாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு.
ம், நல்லா இருக்கா?
ஏன் மாவு.
ஆமாம், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
ம்.
ஸோ இதோட இந்த விலாக் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ரெசிபி எல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னுமே வந்து நிறைய ரெசிபியோட அடுத்தடுத்த விலாகில் வந்து பார்க்கலாம். மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். அண்ட் வந்து வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.